மேலும் ஒரு வைத்தியரை இழந்து காரைதீவு. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி தொடர்பில் முறைப்பாடுகள். அரசியல் நிலைப்பாட்டை மாற்றும் எம்பிக்கள். தமிழர் பகுதியில் நிறுவப்படவுள்ள அதானியின் காற்றாலை மின்திட்டத்திற்கு அனுமதி மறுப்பு. சேனையூர் நெல்லிக்குளம் மலை உடைப்பு விவகாரம் சம்பவ இடத்திற்கு விரைந்த நீதிபதி. கிளிநொச்சியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆர்பிஜி குண்டுகள். பாடசாலை மாணவர்கள் தகராறு கத்திக்குத்தில் முடிந்தது. இஸ்ரேலை கதிகலங்க வைத்த கமாஸின் தாக்குதல், எட்டு இராணுவ வீரர்கள் பலி. உக்ரைன் ரஷ்ய மோதலுக்கு தீர்வு, ஜெலன்ஸ்கியிடம் மோடி எடுத்துரைப்பு. அம்பாறை காரைதீவில் வைத்தியர் ஒருவர் கடலில் தவறி வீழ்ந்து உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது பதினைந்தாம் திகதி சனிக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. உகந்தமலை முருகன் ஆலயத்தில் இருந்து வருகின்ற வழியில் பாணமை கடலில் தவறி வீழ்ந்து அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் அம்பாறை காரைதீவை சொந்த இடமாக கொண்ட வைத்தியர் இ தாக்சிதன் என்பவரை உயிரிழந்துள்ளார். இதேவேளை இவர் கல்முனை ஆதார வைத்தியசாலையில் கடமையாற்றி வந்தவர் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்த வைத்தியரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக பாணமை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் காரைதீவு விபுலானந்தா மத்திய கல்லூரியிலிருந்து இம்முறை மருத்துவத்துறைக்கு தெரிவான காரைதீவை சேர்ந்த சிவகரன் அக்ஷயன் என்பவர் நேற்று முன்தினம் லகுகல கடலில் தவறி வீழ்ந்து உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. ருமேனியாவில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்த பாரிய வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. மாத்தறை பிரதேசத்தில் நிறுவனம் ஒன்றை நிறுவி மோசடியான முறையில் வேலைவாய்ப்பு நிறுவனத்தை நடத்தி வந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. ருமேனியாவில் வேலை வாங்கி தருவதாக கூறி பல்வேறு நபர்களிடமிருந்து நூற்று முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேல் பணம் வசூலித்து மோசடி செய்துள்ளமையும் தெரிய வந்துள்ளது. இதன் அடிப்படையில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கு ஐம்பத்தி மூன்று முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. குறித்த நிறுவனம் வேலைவாய்ப்பு பணியகத்தில் முன்னர் பதிவு செய்யப்பட்டிருந்ததுடன் அதன் வேலைவாய்ப்பு அனுமதி பத்திரம் பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் திகதியுடன் காலாவதியாகியுள்ளது. இதற்கமைய கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை மாத்தறை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தியதை அடுத்து அவரை தலா ஐந்து லட்சம் ரூபாய் இரண்டு சரீர பிணைகளில் விடுவிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் அவருக்கு வெளிநாடு செல்வதற்கும் தடை விதித்து நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
சுமார் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது அரசியல் நிலைப்பாட்டை மாற்ற தயாராகி வருவதாக அரசியல் வட்டாரங்களில் இருந்து தகவல் வெளியாகியுள்ளது. அரசாங்கம் மற்றும் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களில் பிரதான கட்சிகளில் பதவி வகிக்கும் சுமார் பதினைந்து பேர் உள்ளதாக கூறப்படுகிறது. எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் குழு ஒன்று ஸ்ரீலங்கா அதிபர் ரணிலுக்கு ஆதரவளிக்க தயாராக உள்ள அதேவேளை அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மற்றும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் குழு ஒன்று சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவளிக்க தயாராக உள்ளது. மேலும் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிக்க தயாராகி வருகின்றனர். இதேவேளை இந்த குழுவினர் ஏற்கனவே இது தொடர்பில் ஆலோசித்து வருவதாகவும் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் உரிய நடவடிக்கைகள் அறிவிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் அதானி நிறுவனத்தால் தமிழர் தாயக பகுதியில் நிறுவப்பட இருந்த காற்றாலை மின் திட்டத்திற்கு அனுமதி வழங்க முடியாது என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மன்னார், பூநகரி ஆகிய இரண்டு இடங்களில் இரண்டு பாரிய காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்கள் அமைக்கப்பட இருந்தன. இந்த நிலையிலேயே குறித்த மின் உற்பத்தி திட்டங்களுக்கு தற்போது அனுமதி வழங்க முடியாது என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த திட்டத்திற்கான மதிப்பீடு மற்றும் அவற்றின் ஊடாக சூழலுக்கு ஏற்படக்கூடிய தாக்கம் தொடர்பில் மத்திய சுற்றாடல் அதிகார சபையினால் வழங்கப்பட்ட உரிமத்தின் விவரங்கள் உள்ளிட்டவற்றின் மேலதிக தகவல்களை சமர்ப்பிக்குமாறு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த மின் உற்பத்தி திட்டங்களுக்கு இலங்கை முதலீட்டு சபை கடந்த பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி அனுமதி கடிதத்தை வழங்கியிருந்தது. இந்த திட்டமானது நானூற்று நாற்பத்தி இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டுடன் முன்னெடுக்கப்படவுள்ள நிலையில் இதனூடாக முன்னூற்று ஐம்பது மெகாவாட் மின்சாரம் தேசிய மின்கட்டமைப்பில் இணைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் பூநகரி மற்றும் மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களுக்கு அனுமதி வழங்குவதற்கு மேலும் பல தகவல்கள் அவசியமாக உள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை மன்னார் பகுதியில் அமைக்கப்படவுள்ள காற்றாலை மின் திட்டத்திற்கு அம்மாவட்ட மக்கள் தொடர்ச்சியாக தமது எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சேனையூர் நெல்லிக்குளம் மலையுடைக்கும் சம்பவ இடத்தினை மூதூர் நீதவான் நீதிமன்ற நீதிபதி தஸ்னீம் பௌசான் விஜயம் செய்து பார்வையிட்டுள்ளார். குறித்த விஜயமானது பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மூதூர் கிழக்கு சேனையூர் கிராம சேவகர் பிரிவுக்குட்பட்ட நெல்லிக்குளம் மலை பிரதேசத்தில் மலை உடைப்பதால் தமக்கு பாதிப்புள்ளதாக எதிர்ப்பு தெரிவித்த பத்து பொதுமக்கள் கடந்த பதினோராம் தேதி சம்பூர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு பன்னிரண்டாம் தேதி மூதூர் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து அவர்கள் அனைவரும் சொந்த பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார்கள்.
இது தொடர்பான வழக்கை மூதூர் நீதிமன்றில் சம்பூர் போலீசார் தாக்கல் செய்தார்கள். இதன்போது சம்பவ இடத்திற்கு விஜயம் மேற்கொண்டு ஆராய்வதாகவும் நீதிபதி தெரிவித்திருந்தார். அந்த வகையில் நேற்றைய தினம் குறிப்பிடப்பட்ட இடத்திற்கு மூதூர் நீதிமன்ற நீதிபதி தஸ்னி பௌசான் விஜயம் மேற்கொண்டு பார்வையிட்டு சென்றுள்ளார். இங்கு வருகை தந்த சிரேஷ்ட சட்டத்தரணி தங்கமுத்து ஜெயசிங்கம் கருத்து தெரிவிக்கையில், சேனையூர் நெல்லிக்குள மலையைச் சுற்றி காணிகள் இருக்கின்றன. இங்கு கல்லுடைப்பதற்கு எந்த வகையில் அனுமதி வழங்கப்பட்டது என்று எமக்கு தெரியாது. நீதிமன்றத்தில் இந்த விடயம் இருப்பதால் எமக்கு கருத்து சொல்ல முடியாதுள்ளது. இதனால் இக்கிராம மக்கள் கஷ்டப்படுகிறார்கள், துன்பப்படுகிறார்கள் என்று மாத்திரம் எமக்கு தெரிகிறது. தற்போது இந்த இடத்தினை நீதிபதி அவர்கள் வந்து பார்வையிட்டு சென்றதினால் இருபதாம் தேதி எமக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கும் என்று நாம் நம்புகிறோம் என்றும் குறிப்பிட்டார். கிளிநொச்சி ஆனையிறவு உப்பளம் அமைந்துள்ள பகுதியில் வெடிக்காத நிலையில் ஆர்பிஜி குண்டுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் இவ்வாறு நான்கு குண்டுகள் காணப்படுவது தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அப்பகுதிக்கு சென்ற போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். நாளை நீதிமன்றின் அனுமதியுடன் பாதுகாப்பாக அகற்றி செயலிழக்க செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஆனையிறவு பகுதியில் பல வருடங்களுக்கு மேலாக யுத்தம் தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்தது. இதன்போது எறியப்பட்ட எறிகணைகள் வெடிக்காத நிலையில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் மீட்கப்பட்டு செயலிழக்கம் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இரு மாணவர்களுக்கிடையில் ஏற்பட்ட தகராறில் கத்தி குத்துக்கு இலக்கான மாணவர் ஒருவர் காயமடைந்துள்ளார். சம்பவத்தில் காயமடைந்த மாணவன் கண்டி பொது வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கண்டி பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றிற்கு முன்பாக இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். பதினாறு வயதுடைய பாடசாலை மாணவனே காயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தகராறுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என தெரிவிக்கும் போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மத்திய காசாவில் உள்ள ரபா நகரின் டீர் எல் பலிகா பகுதியில் இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினர் சென்று கொண்டிருந்த இராணுவ வாகனத்தை குறிவைத்து கமாஸ் அமைப்பினர் நடத்திய தாக்குதலில் எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். பலஸ்தீனத்தின் காசா முனையை நிர்வகித்து வரும் கமாஸ் அமைப்பினர் கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தினர். மேலும் இஸ்ரேலில் இருந்து இருநூற்றி நாற்பது பேரை பணைய கைதிகளாக காசா முனைக்கு கமாஸ் கடத்திச் சென்றது. இதனையடுத்து கமாஸ் அமைப்பினர் மீது போர் அறிவித்த இஸ்ரேல் ஒப்பந்த அடிப்படையில் பணைய கைதிகள் நூறுக்கும் மேற்பட்டோரை மீட்டது.
மேலும் நூற்றி இருபது பேர் இன்னும் பணைய கைதிகளாக உள்ளதாகவும் அதில் சிலர் உயிரிழந்திருக்கலாம் எனவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. காசா முனையில் கமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் இடையே சண்டை தொடர்ந்து நீடித்து வரும் நிலையில் கமாஸ் அமைப்பினர் கடந்த பதினைந்தாம் தேதி நடத்திய தாக்குதலில் எட்டு பேர் பலியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய உக்ரைன் மோதலுக்கு தீர்வு பேச்சுவார்த்தை தான் என உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கியிடம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சுட்டிக்காட்டியுள்ளார். இத்தாலியில் நடைபெற்ற ஜி ஏழு உச்சி மாநாட்டில் ஜெலன்ஸ்கியை சந்தித்த போது இதனை கூறியுள்ளார். இதுகுறித்து தனது டுவிட்டர் பதிவில் குறிப்பிட்டுள்ள மோடி, விளாடிமிர் ஜெலன்ஸ்கியுடனான சந்திப்பு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. உக்ரைனுடன் இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்த இந்தியா ஆர்வமாக உள்ளது. போர் குறித்து இந்தியா மனிதாபிமானத்தை மையமாக கொண்ட அணுகுமுறையை தீர்வு என்று நம்புகிறது. பேச்சுவார்த்தை தான் அமைதிக்கான வழி என்று நம்புகிறது என்று கூறியுள்ளார்.